அட. ம்.
ஹலோ.
ஹலோ. ஏய், நான் உன் வீட்டு வாசல்ல தாண்டி இருக்கேன். கதவை தொறடி.
ஏ லூசு, நீ ஏன்டி இப்ப வீட்டுக்கு வந்த?
ஏண்டி, உனக்கு சர்ப்ரைஸ் குடுக்கலாமேன்னு வந்தா ஏண்டி வந்தேன்னு கேக்குற?
ஐயோ, நான் என் ஃபியான்சி கூட ஷாப்பிங்காக வெளியே வந்தேன்டி.
எது ஃபியான்சேவா?
சாரிடி, ஆக்சுவலா உன்னை நேர்ல பார்த்து சர்ப்ரைஸா சொல்லலான்னு இருந்தேன். அதுக்குள்ள இப்பவே உளறிட்டேன். நீ ஒன்னு பண்ணு, ஷூ ரேக்ல கீ இருக்கு, நீ உள்ள போய் வெயிட் பண்ண, நான் 20 மினிட்ஸ்ல ரீச் ஆயிடுவேன். Bye D.
ம், ஓகே வா.
என் ஃப்ரெண்டு வந்திருக்கா வீட்டுக்கு.
ஃபியான்சேன்றா? ஷூ ரேக் எங்க இருக்கு? ஊர்ல இருந்து வந்து இவளுக்கு சர்ப்ரைஸ் குடுக்கலான்னு பார்த்தா எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்குன்னு நமக்கே சர்ப்ரைஸ் குடுக்கறா. ம், ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கூட சொல்லாம நடக்கட்டும், வரட்டும் இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. வந்துட்டா போல, இந்தா வரேன்.
ஹாய் நிக்கி.
ஹாய்.
ஐயோ! இவளா?
உள்ள வா. இதுதான் என் ஃபியான்சி சுரேந்தர்.
ம்.
ஓ
இவ என் ஃப்ரெண்ட் நிக்கிலா.
ஓ! ஓகே.
ஹாய்.
ஆக்சுவலா இவ தான் என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். நமக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆனதை நேர்ல சர்ப்ரைஸா சொல்லலாம்னு நினைச்சேன்.
ஓ!
அதுக்குள்ள இவளே வீட்டுக்கு வந்து கண்டுபிடிச்சிட்டா.
ஆ.
இப்போ நான் சர்ப்ரைஸ் தான் இருக்கேன்.
எனக்கும்.
சரி ஓகே, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க. உனக்கு பிடிச்ச இஞ்சி டீ போட்டு கொண்டு வரேன்.
ம், ஓகே.
நீ எப்படி இங்க?
அத நான் கேட்கணும்டா. அவ
வீட்ல பார்த்தாங்க. அதான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு.
எப்படிடா உன்னால அதுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்க முடியுது? நான் இன்னும் நம்ம பிரேக்கப் ட்ராமாலேருந்தே வெளியில வரலடா.
ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்றியா? என்ன சும்மா டிராமா டிராமான்னு? ஏன் எங்களுக்கெல்லாம் டிராமா இல்லையா?
நீ தானடா நான் வேணான்னு பிரேக்கப் பண்ணிட்டு போனேன்.
ஆமா, பிரேக்கப் ஆயிருச்சு தான். வீட்ல கல்யாணம் பண்ணிக்க சொல்லி பொண்ணு பார்த்தாங்க. செட் ஆச்சுன்னு நானும் ஓகே சொல்லிட்டேன்.
சரி, பட் இருந்தாலும் நான் ஹர்ட் ஆன மாதிரி என் ஃப்ரெண்டையும் நான் ஹர்ட் ஆக விட மாட்டேன். நான் அவள்கிட்ட சொல்லிடுறேன்.
ஏய், கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. நான் முன்னாடி மாதிரிலாம் இல்ல. ரொம்பவே சேஞ்ச் பண்ணிட்டேன். நான் பழைய மாதிரிலாம் கிடையாது. அதுவும் இல்லாம நம்ம ரிலேஷன்ஷிப் ஸ்பாயில் ஆனதுக்கு காரணம் நான் மட்டும் கிடையாது. அதுல உனக்கும் ஈக்குவல் பங்கு இருக்கு. அத மறந்துடாத. புரியுதா?
நான் உன்னை திரும்ப பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சேன்டா. ஆனா இப்படி ஒரு நிலைமையில வந்து நிப்பேன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல.
இப்ப எதுக்கு நீ ஓவர் ரியாக்ட் பண்ற?
இல்ல.
ம்.
ஹேய், என்னடி அதுக்குள்ள ஜெல் ஆயிட்டீங்களா?
ஆ.
ஜாலியா பேசிட்டு
ஆமாமா.
ஆமாண்டி.
இருக்கீங்க.
ஜாலியா பேசிட்டு இருக்கோம். ம். ஆமா, ரொம்ப ஜாலியா இருந்துச்சு.
ஆமா ஆமா.
சரி இருங்க, உங்களுக்கு பிஸ்கெட் கொண்டு வரேன்.
ம். பாத்தியா? இப்ப நீ அத அவட்ட சொன்னா என்ன ஆகும்னு யோசிச்சியா? ப்ளீஸ் அத பத்தி சொல்லாத அவட்ட.
சரி ஓகே, நான் அவகிட்ட எதுவும் சொல்லல.
ம்.
ஆனா அவளுக்கா தெரிய வந்துச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
அப்ப நீ சொல்ல மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணு.
அந்த கையை காட்டு, மாறவே இல்லை.
அ சாரி.